நேற்று நடைபெற்ற T N P L Tamil Nadu Premier League cricket போட்டியில் மதுரை பாந்தர்ஸ் அணியை ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி திருப்பூர் தமிழன்ஸ் அணி அபார வெற்றி பெற்றது. இது திருப்பூர் அணியின் மூன்றாவது வெற்றியாகும். போட்டி கண்ணோட்டம். முதலில் பேட்டிங் செய்த மதுரை பாந்தர்ஸ் அணி இருபது ஓவர்களில் நூற்றி இருபது ரன்கள் எடுத்தது. திருப்பூர் தமிழன்ஸ் தரப்பில் பந்துவீச்சாளர்கள் சிறப்பாக செயல்பட்டனர். குறிப்பாக ஆர் சிலம்பரசன் மற்றும் கேப்டன் சாய் கிஷோர், சுழற்பந்து வீச்சாளர் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி மதுரை அணியின் ரன் குவிப்பை கட்டுப்படுத்தினர். நூற்றி இருபத்தி ஒன்று ரன்கள் என்ற இலக்குடன் களமிறங்கிய திருப்பூர் தமிழன்ஸ் அணி வெறும் பத்து பாயிண்ட் ஒன்று ஓவர்களில் ஒன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்து இலக்கை எட்டியது. திருப்பூர் அணியின் வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தவர்கள் அமித் சாத்விக் இருபத்தி ஒன்று ரன்கள் மற்றும் துஷார் ரஹேஜா நாற்பது ரன்கள். இவர்களின் அதிரடி ஆட்டம் திருப்பூர் அணிக்கு எளிதான வெற்றியை தேடித் தந்தது. அணிகளின் நிலை. இந்த வெற்றியின் மூலம் திருப்பூர் தமிழன்ஸ் அணி தங்களது மூன்றாவது வெற்றியை பதிவு செய்து ஆறு புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியது. மதுரை பாந்தர்ஸ் அணிக்கு இது மூன்றாவது தோல்வியாகும்.
இதேபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.